என்னய்யா என்னய்யா உன் ஆத்துல காணா கார்காலி திருட ஆரம்பிச்சாங்க. ஆமா ஆமா, கார்காலி அங்க இங்க போய் எல்லாத்தையும் திருட ஆரம்பிச்சாங்க. இது கண்டாவே ஆக மாட்டேங்குது எல்லாருக்கும். என்ன பண்றது? நீ என்ன பாவ பண்ணியோ? உக்காரு உக்காரு, நல்லா உக்காரு. ஆ சரி உக்காரு. அப்பா எப்போ விட்டேன்?
அதிகாலையில் எனக்கு முன்ன வர வேண்டியதானே, என்னோட காலத்தான்.
ஆமாங்க, ஆனா கம்முன்னு இருக்க நீ வர. எனக்கு மொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராது. உன் மேல அடிச்சு சைடுக்காவல் சொல்லிட்டு வந்து.
ஒரே சண்டை, ஒரே எல்லாம் ஒண்ணுதான்.
அதாங்க அடிச்சு சைடுக்காவல் சொல்லிட்டோம்.
குடும்பத்துல சண்டை போட ஒரு மனிதன் ஏண்டா
ஏங்க கம்முன்னு இருக்கா நீ வர. அவங்க இருக்கிறாங்க பொண்டாட்டி எல்லாம் என்ன கழகத்தெல்லாம் சேஞ்ச் பண்றாங்க. அவங்க என்னத்தை சேஞ்ச் பண்றாங்க? உன் மேல
கேட்டா
என்னங்க தாலி கட்டி எவ்வளவு செலவு பண்ண தெரியுமா? 5 லட்சம் ரூபாய் கல்யாணத்துக்கு ஆச்சு தெரியுமா? சாப்பாடு போறதுக்கு.
5 லட்சம்.
அவன் அவனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்து எவ்வளவு செலவு ஆச்சு தெரியுமா?
5 லட்சம் ஒரு பணமடா. நீ
என்ன பண்ண நீ எனக்கு பண்ணுங்க. நீ நான் ஊர் துட்டு எடுத்து கொடுக்குற, பூரா முட்டு வரி துட்டு உட்காந்து மங்களம் மாட்டிக்கிற நீ பேசுற நீ. நாங்களாம் சம்பாதிக்கிறோங்க, வாய்க்கிறோம் வாய்க்கிறோம்.
நாங்கெல்லாம் உன்னை விட அதிகமா உழைக்கிறோம்.
என்னத்த வாய்க்கிற? என்ன ஏறு ஓட்டுனியா இல்ல நாத்து போடுங்கனியா? பேச்சு பேசுறேன்.
அனைத்து வேலையும் பார்த்து தான் அரசாங்கத்துக்கு வரோம்.
நீ வேற. தண்ணி ஊத்தி காட்டுறியா? என்னங்க?
கொண்டாடியா ரொம்ப உழைக்கிறியா?
இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க. கல்யாணம் பண்ணி வந்தேங்க. வந்ததுல இருந்து பாக்குறது வரைக்கும் 10 வருஷம் ஆச்சுங்க. தீபாவளி வந்து என் பொண்டாட்டி வர சொல்ல, பொங்கல் வந்து என் பொண்டாட்டி வர சொல்ல, அது வெறுத்து போது வந்து என் பொண்டாட்டி வர சொல்ல, அது விநாயகர் சதுர்த்தி வந்து என் பொண்டாட்டி வர சொல்ல. என் மேல பத்தி கிடையாது. அவனா பொண்டாட்டிய கூட கஷ்டப்பட்டுங்க அதுக்குதான் வந்து கொடுத்துறாங்க. தெரியாது எனக்கு. இல்லைங்க, திரும்ப வந்து ஆச்சுங்க. விநாயகர் சதுர்த்தி வந்து வர சொல்ல, பொங்கல் வந்து வர சொல்ல, அதுக்கப்புறமாட்டு இந்த வெட்டு ஒரு வந்து வர சொல்ல. இப்போ கொட்டாங்க, இன்னைக்கு கொட்டாங்க. இன்னைக்கு என்ன நாள் வருவோம்?
இன்று சித்ரா பௌர்ணமி.
இன்னைக்கு கூட வர சொல்லுங்க. அவ எவ்வளவு கோய்ப்பு இருக்கும் அவளுக்கு. எனக்கு வடைனா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? மெது வடைனா பிடிக்கும். எங்கன்னா கல்யாணம் ஆச்சுன்னா 2 பந்தில் நான் தான் உட்காந்துருப்பேன். என்னத்துக்கு வடை தூண்டுறதுக்கு? எங்கன்னா காரியம் கரமாந்திரம் நான் தான் இருப்பேன் முதல் பந்தி. என்னத்துக்கு வடை சாப்பிடுறது? ஏன்னா அவ்வளவு புரியும் எனக்கு. எங்கன்னா நாடகம் நடக்கிறா நாடகக்கார போடுவோம். என்னத்துக்கு வடை போற சாப்பிடுறது?
சாப்பாடு
இது ஓ சாப்பிட்டுருங்க. இது வடையா சொல்ல துடிடுன்னு சொன்னா நான் தொடமாட்டேன் போடா ஒரு நாள் நீ சுட்டு.
அப்படியா?
சரி பரவாயில்லன்னு சொன்ன அதே ஆத்திரத்தில் போனங்க. ஒரு கடையில போய் 2 வடை வாங்கி சாப்பிட்டேன்.
கடையிலையா? கடையில வடை வாங்கி சாப்பிடுற?
என்ன பண்ண அதான் சொல்லியா கடை போய் வாங்கி சாப்பிட்டேன்.
சரி,
அது பூரா மசு மாட்டி
வடையாடா
காய்ச்சல் வச்சு பீச்சல் அடிக்குதுங்க.
போனா கலக்கி கலக்கி அடிக்குது.
எவனாயிரம் வடையில பூனை வந்து போடுவான்.
எனக்கு தெரியுதா? அது இருந்து சாப்பிட்டு கலக்கி கலக்கி அடிக்குது.
நலமோடு
இளவரசம்மா, வணக்கம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கிறியா? சௌக்கியமாக்கிறியா? ஐயோ ஐயோ ஐயோ, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுமா.
கை வர்றா, கை வர்றா.
நல்லா சௌக்கியமாக்கிறியா?
சௌக்கியமாக எந்த ஒரு குறையும் கிடையாது.
என்னம்மா முழுவாதுக்கிறியா?
எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, அதுக்குள்ள முழாம இருக்கிறது கேக்குறேன்.
உன் கல்யாணம் ஆகாத உட்காந்து வாங்கிக்கினியா?
ஏய்
காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. நல்ல பட்டா பண்றதுக்கு முன்னே சேடை ஓட்டுறானுப்பா. என்ன இலாச்சே?
ஏய், நான் யார்? நான் இளவரசி. கயித்துல தாலி இல்லாத வயித்துல புள்ளைய நாட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
முன்ன போக காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்பாட்டா, முன்னாடியே துப்பாங்க.
ஏன் சாணி முடிச்சவனே
இது போல வாங்கிட்டு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கிட்டு தான் கூத்தாக்குது, தப்பியா இருக்கும்.
எப்படி? ஆமா, அவனுக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிரிச்சு என்ன கூட்டு போய்க்குது.
யாருன்னா லேடிஸ் போவாங்க, இந்த மாதிரி ஜென்ஸ் போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டு போவோம். நாங்களாம் தெய்வம் மாதிரி இச்சு போட்டு நடப்போம்.
என்னடா ஆடு மாடு இட்டு போற?
மோ நாங்களாம் தெய்வம் மாதிரி, அப்பதான் வழி தெரியாது. ஆமா, உனக்கு குழந்தை பார்த்தா எங்க போவா?
ஏய், நான் யாரு? நாட்டு இளவரசி.
ஐயோ, ஆமா ஆமா,
எங்க அப்பா எவ்வளவு பெரிய பணக்காரர் தெரியுமா? எனக்கு எதுனா ஒண்ணு ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டல் மூலியமா போய் குழந்தை பெற்றுக்குவேன்.
ஆஸ்பத்திரிக்கு ரெடியா வச்சுக்கின்னு இருப்பான் கத்தியே.
ஆமா, டாக்டர் போவேன்.
பணம் காட்சி மாதிரி டர டர டரன்னு அந்த கையில எடுத்துப்பான்.
உடம்பு வலிக்காது வரேன்.
ஆஸ்பத்திரி போன குழந்தைக்கு எதுதான் ஒழுங்கா பார்த்துட்டு.
ஏய், உடம்பு வலிக்கிறது பாவி அதான்.
உங்களுக்கு உடம்பு வலிக்காது. கொஞ்ச நேரம் தண்ணி எடுக்க மாட்டீங்க.
ஆமா,
வீட்டுக்காரன் எடுக்க விட்டுங்க, அவன் எடுத்துக்க இருப்பான் தண்ணி.
எத்தா என்ன எவ்வளவு நாளைக்கா நாங்க எடுக்கிறது?
சரி விடு விடு, எடுக்க ஆரம்பிச்சிங்க. எல்லாத்துலையும் நீங்க ஆயிட்டீங்க. இப்போ பேங்க்கு உங்களை தான் வர சொல்றாங்க, எங்க போனாலும் உங்களை தான் வர சொல்றாங்க, ரேஷன் கார்டில் கூட உங்களை தான் வர சொல்றாங்க, லோன் கேட்டாலும் உங்களை தான் வராங்க.
லோன் கொடுத்த அப்புறம் நாங்க தான். ஏய், குடும்ப தலைவர் ரேஷன் கல்ல எங்க போட்டோ தான் வந்துருச்சு.
எங்களை தூக்கி அப்பால வச்சுட்டாங்க. இப்போ
இந்த மாதிரி பட்ட ஆம்பளை நீங்களும் ஓரம் கட்டணும்.
போற காட்டுல கட்சியில என்ன கதியாக போதும்.
ஆம்பளை இருக்கிறத வந்து பொம்பளை இருக்கணும், பொம்பளை இருக்கிறத ஆம்பளை வைக்கணும்டா. இந்த மாதிரி
நல்ல வேலை எல்லாத்திலும் ஒதுக்குறீங்க. அந்த பெட்ல ஒதுக்குறீங்க. சரி சரியா போச்சு.
வாய்.
அவ்வளோதான், அதால வேலையே கிடையாது. தூமாடிங்கெல்லாம் சாக வேண்டியதான். சரி பரவாயில்ல விடு. வெளிநாடு போயிட்டேன். எதுக்கு போன வெளிநாடு?
பட்டப்படிப்பு படிக்க சிறு வயதிலே என்னுடைய அப்பா எடுத்து போய்.
பட்டு பாடி படிச்சா படிச்சிட்டியா?
ஆமா,
சரி, ஏன்னு கேட்கணா நாளைக்கே உங்க அப்பா புட்டுக்கு நான் வச்சுக்க.
பாவி வாய், நீ எந்த பேச்சுக்குமே சொல்லாதடி.
இல்லம்மா, ஒரு பேச்சு சொல்றேம்மா. அட சொல்றதுக்கு கேள, என்ன தான் சொல்ல வரேன்னு. நாளைக்கு புட்டுக்குண்ணா ஆனாங்க கம்யூனிட்டி போந்து
ஆனா பாவி வாய மோடுற அந்த மாதிரி
ஏய், தொலைச்சிருவேன். எனக்கு மனைவிட சொல்லால் கொடு, கழுத்து அறுத்துடுவேன்.
அவசரத்தில் சொல்லிட்டு அவர் அவசரத்தில் சொல்லிட்டு நீ உக்காரு.
அவசரத்துல என்ன வேணாலும் சொல்லுவே நீ.
போய் இருக்கிற வேலையில இருந்து வட்டாது.
நல்லா இருக்கணும் செத்துருன்னு சொல்றேன். எங்க அப்பா அப்பா சாவணும்.
நீ தப்பா நினைக்காதமா. நான் இன்னாத்துக்கு சொல்ல வரேன்னு கேள.
என்ன?
நாளைக்கே செத்துட்டாருனா இந்த நாட்டை உனக்கு குத்துருவாங்க, நீ ஆட்சி புரிவ.
ஆமா,
எவனா வந்து கேள்வி கேட்பான், எப்படி பதில் சொல்லுவேன்?
இது என்ன என்ன கேள்வி கேக்குறாங்க?
1008 கேள்வி கேட்கறான்.
ஏய்,
எவ்வளவு கஷ்டப்பட்டு திருவிழா பண்றாங்க. தௌலத்துலாம் 9 டைம்ஸ் வந்து கேள்வி கேட்க தெரியுமா?
ஆமா,
உனக்கு தெரியுமா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அந்த அளவுக்கு எங்க அப்பா
வீட்டு வீட்டு வசூல் பண்ணிட்டு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒருத்தன் பிரிவா கூட மாட்டணும். ஏ எந்த ஊர்ல சாமி கொண்டா நிக்கிறான். எவ்வளவு பிடிச்சிருக்கு தெரியுமா பேசுறான்.
தெரு முதல் நீ கொடுக்குறியா?
அதுக்கு தான் கேட்கறேன், அதுக்கு தான் சொல்றேன் நான். அதனால முதல்ல அதெல்லாம் கத்துக்க. நீ கேள்வி கேட்க பதில் சொல்ல கத்துக்கோ.
எல்லாமே எங்க அப்பா எனக்கு கத்து கொடுத்துருக்காரு.
யாரா அவர் கத்து கொடுத்தாரா? அதையும் நான் செக் பண்றேன், என்ன கத்து கொடுத்துக்கிறான்னு. சரி, நான் கேட்கற பதில் சொல்லு முதல்ல. இப்போ நான் கேட்கற கேள்வி கரெக்டா பதில் சொன்ன வச்சுக்க, இந்த நாட்டை நீ ஆளுவ.
அது சொல்லிட்டு பேசுறேன்.
சரி, 6ல 3 போனா என்ன இருக்கும்?
இது ஒரு பெரிய கேள்வி. நேத்து கூப்பிடுறேன், இவ்வளவு தூரம் சொல்லிக்கணும் வரேன். 6ல 3 போனா மீதி இருக்கிறது 3 தாண்டா பாவி.
அதான் அதுக்கு தான் காட்டுது, அதுக்கு தான் காட்டுது. சரிதா? அது அவனை கேட்டுதான் அவர் சொல்லியிருப்பானே. இல்ல தூங்கிற குழந்தை கூட 6ல 3 போனா 3 அப்படின்னு தெரியுமா? என் தெரியாதா?
வேற என்ன
ஏன்டா அந்த கம்யூனிட்டி இவ்வளவு ஈஸியா கேள்வி கேட்கறான் அப்படி யோசனை பண்ண தேவல?
இதுல எதுனா உள்குத்து இருக்கா?
நான் உள் குத்தா வெளி குத்தா இருக்குது. ஆமா, 6ல 3 போனா என்ன இருக்கும்?
6ல 3 போனா 3 தானே இருக்கு.
கிடையாது, வெறும் தண்ணி தான் இருக்கும். 6ல தான் 3 போயிட்டு அப்புறம் என்ன இருக்கும்? வெறும் தண்ணி தான் இருக்கும்.
அதுதான் சொன்னியா?
பின்னா பின்னா
ஏய், நான் 1 2 3 எண்ணிட்டேன்.
நீ என்னைக்கு கேப்ப? நான் இது சொல்றேன். நான் அதுக்குதான் யோசனை பண்ணணும். என்னடா அந்த கம்யூனிட்டி ஈஸியா கேட்கறானே அப்படி யோசனை பண்ணணும். டக்கு டக்குன்னு சொல்லிட்டு சரிதா? சரி பரவாயில்ல, இது கேட்கறேன், இது சொல்றியா பாரு. 3 6 சேர்ந்தா என்ன வரும்?
3 6 18.
என்னதா?
3 6 18.
அந்த பையன் தான் சொல்லுவான் 3 6 18 தெரியாதா? யோசனை பண்ணு, நல்லா யோசனை பண்ணு, யோசனை பண்ணு. கருமணி வச்சு அடிச்சுக்கிறேன். என்னங்குதுப்பா 1 கிளாஸ்?
ஏ 3 6 18 தானே வந்து எப்படி பார்த்தாலும்
ஆனா வா, நீ 3 6 18ன்னு. இன்னொரு பையன் சொல்லுவான் 3 6 சேர்ந்தா வெள்ளம் வரும் அப்படின்னுவான். இன்னொருத்தன் சொல்லுவான் கட்டி வேலுமா தூள் வேலுமான்னு பார்ப்பான். அதெல்லாம் கிடையாது. 3 6 சேர்ந்தா என்னதான் வரும்?
என்ன வரும்?
666 வரும்.
ஏய் ஏய் எப்படி வரும்?
ஆமா, 6 6 6 666. அண்டர்ஸ்டாண்டிங்?
நீ ஏன்டா சைடுல பாக்குற? மேல இருந்து கீழே பாரு.
நீ ஏன் கீழே போற? சைட்ல வா, கீழே போயின்னு நீ எப்பவுமே மேல வா.
ஒரு குத்து தான் நான் வரணும்.
யோசனை பண்ணணும், யோசனை பண்ணணும், யோசனை பண்ணணும். நாத்த நாட்டாண்டு கீக்கு போறிய நீ.
ஏய் ஏய் வாய மற.
சார் சிம்பிளா கேட்கணும். முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
டேய் டேய், இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டு என்னை அசிங்கப்படுத்துற பாக்குறேன்.
கேள்வி பதில் சொல்லணும்.
என்ன முட்டைக்கு நடுவால என்ன இருக்கு தெரியுமா? அந்த மஞ்சக்கார ஒரு குண்டா
அதான் துன்றத்திலே இருந்தீங்கன்னா அதான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. மேல வெள்ளையா இருக்கும், உள்ள மஞ்சாக்க இருக்கும், அதான் சொல்லு.
போட்டு வர கீழே.
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு கேட்டா சொல்லிங்க.
முட்டைக்கு நடுவில் மஞ்சள் தானே இருக்கும், குண்டா ரவுண்டா அப்படியே உருளையா இருக்கும்.
கிடையாது. முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்?
என்ன இருக்கும்?
இட்டு இருக்கும். இட்டு மு இட்டை என்ன பாக்குற?
ஏண்டா
அதுக்கு தான் யோசனை பண்ணணும். என்னடா கம்மியா சிம்பிளா கேக்குறாங்க.
டேய் டேய், முட்டையில அந்த எழுத்துல நான் சட்டா வர எழுத்துன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. என்ன எழுத்து?
நான் லூசா சொல்லிட்டு ஒண்ணு கேக்குறதுக்கு சங்கரா என்ன ஒண்ணு?
முட்டைக்கு சட்டா என்ன வருது?
ஐயோ, நீங்க வச்சு நாட்டு நாட்டு ஆள போறீங்கோ. சரி பரவாயில்ல, இன்னொரு சிம்பிளா கேக்குறேன்.
என்னது?
ஆண்டவன் எலிக்க வாழ வச்சான்.
எல்லாமே சிம்பிளான கேள்வி தானே கேக்குறேன்.
ஆமா,
ஆனா நான் கரெக்டா தான் சொல்றேன். நீ தான் உடனே பெல்ட் அடிச்சிடுற.
நான் பல்ஜாடி, எனக்கு சர்க்கூஸ் கத்து வச்சு நான் பல்ஜாடி. சரி, ஆண்டவன் எலிக்க வாழ வச்சான்.
அதனுடைய படிப்பு அதனுடைய இயற்கை.
என்ன பட்சம் வாழ வைக்க, உன்ன பட்சம் வாழ வைக்க, அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
மாட்டு கொத்தாண்ட.
மாட்டுக்கா வச்சான்னு என் தெரியும்? கொசு உக்காந்தா தள்ளி விடுறேன். மாட்டுக்கா வச்சான்னு என் தெரியும்? அது புடுக்கு உக்காந்தா தள்ளி போறான்.
அட பாவி, தெருவுல போற நாய்க்கு இருக்கும்.
நாய்க்கா வால் வச்சான்னு என் தெரியும்? சாப்பாடு போட்டா நன்றி சொல்ல டிங் டிங் டிங்.
டேய் குரங்கு குரங்கு கூட வச்சுக்கலாம்.
ம் குரங்கா வால் வச்சான் என்ன தெரியும்? மரத்துல கீழே சுத்தி நிக்குது. ஆனா எலிக்கா வால் வச்சான் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். எலிக்கா வால் வச்சான் என்ன தெரியும்? அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப புடிச்சு போய் போடத்தான் வால் வச்சான். ஆனா நமக்கு வால் வைக்க தெரியுமா? நமக்கு 4 பேர் ஆள வச்சான், எலிக்கு வாழ வச்சான்.
ஏய்
இல்ல இல்ல அப்பா என்னத்துக்கு கூப்பிட்டா நீ பேசு.
வெளிநாட்டு வலித்தவனை எதற்காக தெரியுமா?
எதுக்காகப்பா?
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவத்தை எனக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனம் முடித்து விட்டார்.
ஆமா ஆமா
பெற்ற தந்தை கடமை.
அப்பா திருமணமா? என்னப்பா சொல்றீங்க? எனக்கு என்ன வயது ஆயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? பாருப்பா பாருடா.
ஒரு பெண்ணின் வயதோ 21 வயது.
கரெக்ட்
அந்த 21 வயதில் திருமணத்தை முடித்த இல்லறத்தில் இன்புற்றால் தான் வாழ செல்வம் பிறக்கும்.
எஜமா,
வயது முதிர்ந்து திருமணத்தை தான் பிள்ளையே.
கரெக்ட் கரெக்ட். நீங்க சொல்றது கரெக்டா, அந்த அம்மா சொல்றது கரெக்டா. ஆனா கட்டாயப்படுத்த கூடாது யாருமே. விட்டு பிடிங்க. எப்ப கல்யாணம் வந்து அப்ப பண்ணி வைங்க.
அப்பா
ஏன்னா கட்டாய கல்யாணம் வச்சு அது ஒழுங்கா வாழாது.
அப்பா நான் திருமணம் செஞ்சுட்டு நான் கவலைப்படலப்பா. நீங்க இப்ப சொல்ல நான் திருமணம் செஞ்சுப்பேன். இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சு நான் ஒரு இடம் போயிட்டனாக்கா இந்த கடைசி காலத்துல இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பார்த்துப்பாங்க?
ஏன் அந்த கிச்சன் ரூம்ல அந்த ஆயா பாத்துக்கிட்டியா?
எனக்காக என் நாட்டு மக்கள் இருக்காங்க. ஏய், கிச்சன் ரூம்ல எந்த ஆயா பாத்துக்க?
ஒரு நாள்
அவன் சொல்றான், நீ கேக்குற. ஆயா யாரு? உனக்கு ஆயா எனக்கு
சரி விடுமா விடுமா எஜமா, நான் என்ன சொல்றேன்னா இப்படியே விடு. அந்த அம்மா எப்ப கல்யாணம் கேக்குதோ அப்ப பண்ணி வை. அது இல்லாத சவரால எப்ப குறையுதுன்னு பாக்குறேன், அப்ப பண்ணி வச்சு.
ஏண்டா டேய் என் போய்
இனிமே குறையும். இனிமே இறங்கின்னா
நோ பரவாயில்ல, 18,000 வர போறது.
பணம்
எதிர்பார்த்து.
ஆமா, ஒரு சவரம் 18,000.
அம்மா, உன் விருப்பத்தை உன் தந்தை நான் துணை தடையா இருக்க மாட்டேன்.
சரிங்கப்பா.
உணவருந்து ஓய்வு.
அந்த ஊரு ஃபுல்லா சுத்திட்டு டீசல் இல்லாம நின்னு போச்சு.
ஐயா வணக்கம்.
நமஸ்காரம், வந்தனம், நமஸ்காரம். ஆறா நீ இருந்து மோட்டம் இருந்து போ ஓலையா?
என் நாடு முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரு உனக்கு ஓலை வந்துக்குது.
அட பாய், நல்ல சமயத்துல 1000 எவ்வளோ?
ஆமா, 2000 ரூபாய்.
வெட்டுக்கூலியே வண்டி தாத்தா கட்டுற கூலியே போடாமா.
அதுல அடக்கம், அதுல அடக்கம், அதுல அடக்கம்.
அவன் 1008 வேலை சொல்றான், அதனால 2000ல எல்லாம் அடக்குமா. நீ என்ன ஓலை சொல்லிக்கிற?
ஐயா நீங்க எந்த ஓலை கட்டீங்க?
நான் பண ஓலை சொல்லிக்கிறேன்.
நான் உங்களுக்கு லிகிதம் வந்துக்குது.
அது முதலே சொல்ல வந்தா எங்க லிக்குதான்?
எங்க வச்சீங்க?
நான் சேர்ந்து வச்சு எடுத்துக்கலாம்.
அதோ இருக்குது.
பேசிடா.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இஷ்டம் பாரு.
என்னடா எழுதி வச்சுக்கிறாங்க வாளு?
தெரியாது
என்ன?
என்னாச்சு ஐயா? இல்ல ஐயோ என்னங்க என்ன தெரியலப்பா. ஐயோ என்னங்க ஐயா, ஏங்க இப்படி அழுகுறீங்க? ஐயா அழாதீங்க ஐயா.
அழாதீங்க, என்னாச்சு ஐயா?
இது போல ஒரு நான் எதிர்பார்க்கல அடிப்பா.
என்னங்க?
ஐயோ, இது போல அமிச்சிருப்பானோ நான் எதிர்பார்க்கல.
ஐயோ என்னங்க?
ஓ my God, மொத்தம் தமிழ்லயே எழுதி வச்சுக்கிறாங்க. I am only ஆங்கிலம், நோ தமிழ்.
போன படிச்சு
தமிழுக்கே தத்து புத்தி, இதுல வேற ஆங்கிலத்தில் படிக்கிறியா? அறிவு கட்டவனே.
கேவலப்படுத்தாங்க.
நிறைய பேர் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க.
வாமா வாமா,
முல்லை நாட்டு ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரைமலை யாதனி.
வணக்கம். கைவிடு.
நானோ பேரரசன், நீரோ சிற்றரசன்.
பேர் என்ன?
எனக்கு 3 ஆண்டு காலமாக எனக்கு செலுத்த வேண்டிய கப்ப பணம் செலுத்தவில்லை.
கௌதமா? ஓகே, நன்றி. போய் இன்னும் 4 பேர் அனுப்பு.
இம்முறை நீ பணம் செலுத்தவில்லை என்றால் இது போர் முரசை கொட்டி பலத்து வருவது.
ஐயா
ஐயா,
நான் இல்லைங்க ஐயா, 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 நான் இல்லைங்க ஐயா, நான் இல்லைங்க ஐயா.
தூதுவனை விரட்டப்படாது.
கரெக்ட்.
அம்பை எய்தவன் எவனோ, இது அம்பு வந்த அம்பை வந்து செய்யப்படாது.
சரி சரி, கூடு அவங்ககிட்ட கூடு.
நாய், உனது நாட்டு மன்னன் உரைத்த வார்த்தையை கேட்டபோது நான் சிற்றாசவன் பேரரசன், கப்ப பணம் செலுத்த முடியாது.
ஐயா நாங்க ஐயா
வேண்டுமென்றால் போர் முறையை பெற்றுக்கொள்.
ஏய் வாங்கிக்காத, போய் சொல்லு.
எடுத்து ஓடு ஓலைய.
பணம் வேணுமா? வா சண்டைக்கு வர சொல்லு, ஜெயிச்சுட்டு வாங்கி போக சொல்லு. சரிதா? நீ எதிரியா இருந்தாலும் நாங்க எதிரிக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அனுப்புவோம்.
அதான் நல்லது.
நீ என்ன பண்ற, உள்ள பிரியாணி இருக்குது சாப்பிட்டு
ஐயா தெய்வமே, ஐயா நீங்க தாங்க தெய்வம்.
போ போ, தெரியக்கூடாது. போ போ, குத்தமா தெரியாத அடிச்சுட்டு போ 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 போ.
சரி சரி, அப்ப நான் வரேன் ஐயா. சரிங்க.
ஏறுங்க.
ஆஹா, அவன் சண்டைக்கு வர போறான். ஏற்பாடு பண்ணணும்.
நமது முப்படை தளபதி ஆளவந்தான் இருக்கிறான்.
ஆமாங்க,
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
தெரியலையா?
மாற்றான் படையளவுக்கு அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறான்.
ஆமா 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 ஆமா.
விரைவாக சென்று ஆளவந்தான்.
பாராட்டு.